அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதியுடன் அனைத்து வகுப்புகளுக்கும் முழு ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை விடப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தில் மே முதல் வாரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் மாணவ மாணவிகள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதே சமயம் கோடை விடுமுறையை கழிக்க மாணவர்களும் பெற்றோர்களும் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு தற்போது ஊர் திரும்பி வருகின்றனர். சிலர் கல்விசார் பயிற்சி வகுப்புகள், விளையாட்டு முகாம்களில் கலந்து கொண்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு கோடை வெப்பம் அதிகமாக இருந்ததால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பு தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ஆண்டு கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகளுக்கான கோடை விடுமுறை நீட்டிக்கப்படலாம் என தகவல் வெளியானது. கோடை வெயிலால் பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளிப்போகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் பரவலாக பருவமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோடை வெயிலின் தாக்கம் குறைந்துள்ளது. இதனால் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் புதிய வகை கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வருகிறது. மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், குஜராத், டெல்லி மாநிலங்களில் புதிய புதிய வகை கொரோனா பரவி வருகிறது. கொரோனா தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இதனால் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படுமா என்று கேள்வி எழுந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை இயக்குநர் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும். சாதாரண காய்ச்சல், தொண்டை வலி, இருமல் போன்றவை இருந்தால் உடனடியாக மருத்துவர்களை அணுக வேண்டும். குறிப்பாக தொற்று அறிகுறிகள் தென்படுவோரிடம் இருந்து பாதுகாப்பான தொலைவில் இருக்க வேண்டும் எனவும் அனைத்து மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்களுக்கும் தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த கொரோனா வைரஸ் ஒமைக்ரான் மற்றும் அதன் உட்பிரிவு வைரஸ் தான். இது வீரியம் இல்லாத வைரஸ். இந்த கொரோனாவால் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் பொது இடங்களில் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என்று தெரிவித்துள்ளார். இந்த கொரோனாவால் பெரிய பாதிப்பு இல்லை என்பதால் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.